மேஷராசி அன்பர்களே, இன்று தேதி நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்றா சந்திரனுக்கு உரிய நாள். ஜோதிடத்தில் சந்திரன் என்றால் என்ன? சந்திரன் உங்களின் ஆழ்மனம், அவச்சேதனமான் உங்களின் உணர்ச்சிகள். இன்று நாள் முழுவதும் தர்க்கத்தை விட உணர்ச்சிகளின் அடிப்படையில் நகரும். இன்று சுக்லபட்சத்தின் சதுர்த்தி திதி ஆகும். இது இரவு ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் சதுர்த்தி திதி ரிக்தா ரிக்தா என்று அழைக்கப்படுகின்றது. ரிக்தா என்பதற்கு சமஸ்கிருதத்தில் காலியானது என்று பொருள். பண்டைய ரிஷி முனிவர்கள் ரிக்தா திதியில் நீங்கள் எந்த ஒரு உலகியல் காரியங்களை தொடங்கினாலும், புதிய வணிகம், திருமணம் அல்லது கிரகப்பிரவேசம் போன்ற அதன் பலன் பெரும்பாலும் வெற்றாக அல்லது பூஜ்யமாகவே இருக்கும் என்று கூறியுள்ளனர். ஆனால் ஒவ்வொரு நாணயத்திற்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு. சதுர்த்தி திதியின் அதிபதி விக்னஹர்த்தாவான விநாயகப் பெருமான் ஆவார். எனவே இந்த நாள் ஆக்கப்பணிகளுக்கு முடட்டி உருவாக்குவதற்கு சிறந்ததாக இல்லாவிட்டாலும் தீர்வுக்கு தடுப்பதற்கு மிகச் சிறந்தது. உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் கோர்ட் கேஸ் சிக்கியிருந்தாலோ, ஏதேனும் எதிரி உங்களை தொந்தரவு செய்தாலோ, அல்லது எந்த ஒரு நோய் உங்களை பின்தொடர்ந்து வந்தாலோ, அந்த பிரச்சனையை நீக்குவதற்கு, அதனை விசர்ஜனம் செய்வதற்கு இன்றைக்கு ஒரு சிறந்த நாள் இருக்க முடியாது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. இப்பொழுது நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். இன்று சந்திரன் பூர்வாஷாட் பூர்வஷாடா நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இது இரவு ஒன்பது மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். பூர்வாஷாடாவின் ஒரு நேரடி பொருள் தி இன்வென்சிபிள் ஸ்டார், அதாவது வெல்ல முடியாத நட்சத்திரம், யாராலும் தோற்கடிக்க முடியாதது. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன், சுக்கிரா மற்றும் இதன் தேவதைகள் அபஸ், ஆப்பாஸ், அதாவது நீரின் தேவதைகள். இந்த நட்சத்திரம் ஒரு மிக தீவிரமான மற்றும் உக்கிரமான ஆற்றலை கொண்டு வருகிறது. இன்றைக்கு உங்களுக்குள்ளா தோற்கடிக்க முடியாத ஒரு விசித்திரமான பிடிவாதத்தை உணர்வீர்கள். நீங்கள் யாருடைய பேச்சையும் கேட்க விரும்ப மாட்டீர்கள். நான் நினைப்பதுதான் சரி என்று உங்களுக்கு தோன்றும். இந்த நட்சத்திரம் ஒரு சல்லடை அல்லது மூகம் போன்றது. மோரம் தானியங்களை உமியிலிருந்து பிரிப்பது போல இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து பொய் மற்றும் ஏமாற்றை பிரித்துவிடும். கசப்பான உண்மைகள் வெளிவரலாம். இன்றைய நாளின் மிக முக்கியமான மற்றும் உணர்ச்சி பூர்வமான பகுதி அதன் யோகமாகும். இன்று மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சூழ் யோகம் உள்ளது. சூலம் என்னால் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சூலம் என்ன முள் அல்லது திரிசூலம் என்று பொருள்.
இந்த யோகம் வாழ்க்கையில் ஒரு குத்தலை வலி உருவாக்குகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் எந்த ஒரு செயலும் வேதனையை அளிக்கும். அது உடல் வலியாக இருந்தாலும் சரி அல்லது மனவலியாக இருந்தாலும் சரி. மேலும் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தாறு நிமிடங்களுக்கு பிறகு கண்டு யோகம் தொடங்கும். கண்ட யோகத்தில் பிரச்சனைகள் முடிச்சு போல சிக்கலாகிவிடும். எனவே எனது தெளிவான அறிவுரை என்னவென்றால், இன்று மதியம் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் வரை சிறப்பு கவனம் தேவை. வாகனம் ஓட்டும் போது, படிக்கட்டுகளில் ஏறும் பொழுது அல்லது மின் சாதனங்களை பயன்படுத்தும் பொழுது அலட்சியமாக இருக்க வேண்டாம். இதனுடன் இன்று மற்றொரு சவாலும் உள்ளது. இன்று காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திலிருந்து இரவு ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடத்துக்கு விஷ்டி கரணம் பலனளிக்கிறது. பொது மொழியில் நாம் இதை பத்ரா என்று அழைக்கிறோம். சாஸ்திரங்களின்படி பத்ரா சனீஸ்வரனின் சனி தேக்குடன் பிறந்த சகோதரி. அவளுடைய குணம் மிகவும் கோபமானது. பத்ரா பூமியில் இருக்கும் பொழுது எந்த ஒரு சுப்ப காரியத்தையும் மங்கள காரியம் செய்வது விலக்கப்பட்டுள்ளது. ஏன்? ஏனெனில் பத்ரா அந்த சாயலின் புண்ணியத்தை அழித்து விடுகிறாள். அதனால் இன்றைக்கு கோல்டன் ரூல் இதுதான். எந்த ஒரு புதிய தொடக்கத்தையும் செய்ய வேண்டாம். வழக்கமான வேலை என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அதே தொடரட்டும். இன்று பராமரிப்புக்கு உரிய நாள், புதிதா தொடங்குவதற்கல்ல. ஏதேனும் மிக அவசியமான வேலை செய்ய வேண்டியிருந்தால் காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஒன்று வினாடி முதல் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு வினாடி வரை உள்ள அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்தவும். ஆனால் காலை எட்டு மணி பதினொன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ள ராகு காலத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் மறந்தும் கூட எந்த ஒரு சுப காரியத்தையும் அல்லது பண பரிவர்த்தனையையும் செய்ய வேண்டாம். பஞ்சாங்கத்தின் இந்த சிக்கலான நிலையை புரிந்து கொண்ட பிறகு, இப்பொழுது இன்றைய முக்கிய கதாபாத்திரமான மேஷ லக்னம் மற்றும் மேஷ ராசி அன்பர்களிடம் வருவோம். மேஷ ராசி நெருப்பு கொங்குரின் ராசி, சர ராசி, நகரும் ராசி. உங்கள் அதிபதி செவ்வாய் மங்கள். அவர் ஆற்றல், தைரியம் மற்றும் சேனாதிபதியின் காரகர் ஆவாரு. மேஷ ராசிக்காரர்கள் நிற்கத் தெரியாதவர்கள். மேஷ ராசிக்காரர்கள் குனியத் தெரியாதவர்கள். ஆனால் இன்று இன்று பிரபஞ்சம் உங்களை நிறுத்தி யோசிக்கும்படி சைகை செய்கிறது. இன்றைய கிரகங்களின் அமைப்பு ஒன்று மிகவும் சுவாரஸ்யமானது. உங்களின் அஷ்டம பாவத்தில் கிரகங்களின் ராஜா சூரியன் அமர்ந்துள்ளார். அஷ்டம பாவம் மரணம், ரகசியம் மற்றும் திடீர் நிகழ்வுகளுக்கு உரியது. ராஜா குழியில் அமர்ந்திருக்கும் பொழுது அவருடைய அகங்காரம் பாதிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் உங்களின் நவம பாவத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளார். நவம பாவம் அதிர்ஷ்டம் மற்றும் தர்மம் சார்ந்தது.
இது ஒரு சாதகமான அம்சம், சில்வர் லைனிங். மேலும் உங்களின் நான்காம் பாவத்தில் தேவகுரு பிரகஸ்பதி வியாழன் வக்ரம் அடைந்து அமர்ந்துள்ளார். இந்த நிலைமை என்ன சொல்கிறது? சூரியன் உங்களை பயமுறுத்துவார், ஆனால் சந்திரன் உங்களை காப்பாற்றுவார். இன்று உங்கள் வாழ்க்கையில் ஒரு பக்கம் ஆழ்ந்த இருள் இருக்கலாம், மற்றொரு பக்கம் அறிவின் ஒளி இருக்கலாம். அப்படியானால் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் தொழில், பணம், காதல் மற்றும் ஆரோக்கியம் இந்த கோச்சாரத்தின் விரிவான பகுப்பாய்வை செய்வோம். முதலில் உங்களின் மனதிலிருந்து ஆரம்பிப்போம். ஏனென்றால் மனதால் தோற்றால் தோல்வி, மனதால் வென்றால் வெற்றி. இந்த சந்திரன் உங்களின் நவம பாவத்தில் தனுசு ராசியில் உள்ளார். தனுசு ராசியும் ஒரு நெருப்பு கூறின் ராசி. இதன் பொருள் என்னவென்றால், இன்று காலையில் எழுந்தவுடன் ஒரு வித்தியாசமான ஆற்றலை உணர்வீர்கள். உங்களுக்குள் ஒரு தத்துவவாதி விழித்தெழுவார். சூல யோகத்தால் வெளிய சூழ்நிலைகள் கடினமாக இருந்தாலும் உள்ளுக்குள் நீங்கள் மிகவும் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் உணர்வீர்கள். இன்று உங்கள் மனம் உலகியல் சிக்கல்களிலிருந்து விலகி உயரிய நோக்கம், ஹையர் பர்பஸ் நோக்கிச் செல்லும். இந்த சிறிய பிரச்சினைகள் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று உங்களுக்கு தோன்றும். பூர்வாஷாட நட்சத்திரத்தின் தாக்கத்தால் இன்னைக்கு உங்கள் மனதில் ஒரு உள் உள்ளுணர்வு, சிக்ஸ்த் சென்ஸ் மிகவும் வலுவாக இருக்கும். இன்னுங்க ஒருவரை சந்தித்த பிறகு உங்களுக்கு எதிர்மறை அதிர்வு ஏற்பட்டால் உடனடியாக அந்த நபரிடமிருந்து விலகிவிடுங்கள். இன்றைக்கு உங்கள் உள்மனம் உங்களிடம் பொய் சொல்லாது. ஒரே ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். நவம பாவத்தின் சந்திரன் சில சமயங்களில் மனிதனை கற்பனை கோட்டைகள் கட்டும்படி கட்டாயப்படுத்துகிறார். இன்றைக்கு வெறும் திட்டங்களை மட்டும் உருவாக்காமல் நடைமுறையிலும் இருங்கள். இப்போது உங்கள் கர்ம பூமியை பற்றி பார்ப்போம். இங்கு நிலைமை சற்று நாசுக், மென்மையானது, சிக்கலானது. தயவு செய்து மிகவும் கவனமாக இருங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்கள் பத்தாம் பாவத்தின் அதிபதி சனீஸ்வரன் சனி அவர் பன்னிரண்டாவது பாவத்தில் வக்ரமாக அமர்ந்துள்ளார். மேலும் அதிகாரம் மற்றும் பாசின் காரகரான சூரியன் உங்கள் எட்டாவது பாவத்தில் உள்ளார். இது ஒரு ஆபத்தான சேர்க்கை. எட்டாவது பாவம் சதித்திட்டம், ஷட்யந்திரம் நடக்கும் இடமாகவும் நீ அலுவலகத்தில் உங்களுக்கு பின்னால் பேச்சுகள் எழலாம். உங்களை குறைத்துக் காட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்படலாம். இன்னைக்கு சூல யோகம் மற்றும் பத்ரா இருக்கிறதால் இன்னைக்கு பாஸிடம் சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு குறித்து பேச வேண்டாம். இன்னைக்கு பாஸ் கோபமா இருந்தாலும் அல்லது உங்களை திட்டினாலும் பதில் பேச வேண்டாம். இன்னைக்கு உங்க அகங்காரம் உங்கள் தொழிலின் மிகப்பெரிய எதிரியாக மாறலாம். இன்னைக்கு நீங்க மறைமுகமாக லோ ப்ரொஃபைல இருக்க வேண்டும். கண்ணுக்கு தெரியாமல் உங்கள் வேலையை செய்யுங்கள்.
அதே சமயம் வணிகர்களுக்கு இன்று பொறுமைதான் உங்கள் மூலதனம். பத்ரா காலத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட வேண்டாம். இந்த எந்த ஒரு பார்ட்டியும் உங்களோட டீலை இறுதி செய்ய பிடிவாதம் பிடித்தால் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அதை நாளைக்கு ஒத்தி போடுங்க. ஆனால் ஒரு நல்ல செய்தி உள்ளது. குரு உங்கள் நான்காம் பாவத்தில் உள்ளாரு. ப்ராப்பர்ட்டி டீலிங், ஹோட்டல் பிசினஸ், கல்வி அல்லது கன்சல்டன்சி வேலைகளில் உள்ளவர்களுக்கு பழைய கிளையண்டுகள் மீண்டும் வரலாம். வக்கிர குரு என்றால் கடந்த காலத்தை மீண்டும் பார்வையிடுதல். நிலுவையில் உள்ள பழைய பணம் அல்லது ஏதேனும் பழைய ப்ராஜெக்ட் இன்று மீண்டும் உயிர் பெறலாம். இன்றைய நாள் விரிவுபடுத்துவதற்கான நாள் அல்ல, மாறாக சேகரிப்பதற்கான நாள். உங்கள் கணக்குகள் மற்றும் ஸ்டாக்கை சரிபார்க்கவும். பண விஷயத்தில் இன்றைய நாள் பாம்பு ஏணி விளையாட்டை போன்றது. உங்களின் இரண்டாம் பாவத்தின் அதிபதி சுக்கிரன், இந்த சுக்கிரா, அவரே இன்றைய நட்சத்திரத்தின் அதிபதியும் ஆவார். மேலும் உங்களின் பதினொன்றாவது பாவத்தின் அதிபதி சனி, சந்திரனின் நிலை அதிர்ஷ்டத்தால் பணம் வரலாம் என்பதை குறிக்கிறது. ஒருவேளை ஏதேனும் பழைய முதலீடு இன்று நல்ல வருமானத்தை அளிக்கலாம் அல்லது தந்தையிடமிருந்து ஏதேனும் நிதி உதவி கிடைக்கலாம். ஆனால் சனி பன்னிரண்டாவது பாவத்தில் இருப்பதும் இன்றைய ரிக்தா திதியும் பையில் ஓட்டை உள்ளது என்பதை தெளிவாக குறிக்கிறது. பணம் வரும், ஆனால் நிலைக்காது. இன்று திடீர் செலவுகள் வரலாம். வாகனம் பழுதாவது, மருத்துவ அவசரம் அல்லது வீட்டில் ஏதேனும் எலக்ட்ரானிக் பொருள் உடைந்து போவது. எனவே யாருக்கும் இன்று கடன் கொடுக்க வேண்டாம் என்று சிறப்பு அறிவுரை வழங்கப்படுகிறது. ரிக்தா திதியில் கொடுக்கப்பட்ட கடன் ஒருபோதும் திரும்புவதில்லை. மேலும் சூல யோகம் உங்களை தவறான முடிவுகள் எடுக்கச் செய்து பெரிய இழப்பு ஏற்படலாம் என்பதால் இந்த ஷேர் மார்க்கெட்ல இன்ட்ராடே ட்ரேடிங்கை தவிர்க்கவும். இப்போது உறவுகளை பற்றி பார்ப்போம். திருமணமான ஜோடிகளுக்கு உங்கள் ஏழாம் பாவத்தின் அதிபதி சுக்கிரன். இன்று கணவன் மனைவிக்கு இடையே உரையாடலில் தவறான புரிதல் ஏற்படலாம். சூரியன் எட்டாவது பாவத்தில் இருப்பது மாமியார் வீட்டிலிருந்து சசுரால் பக்ஷ பதற்றத்தை குறிக்கிறது. ஒருவேளை வாழ்க்கை துணையின் குடும்பத்தாரால் ஏதேனும் ஒரு விஷயம் உங்களுக்கு குத்தலாக இருக்கலாம். இங்கே நீங்கள் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். வீட்டின் அமைதிக்காக இன்று சில விஷயங்களை கேட்காமல் விடுவது நல்லது. இன்றைய பத்ரா தாக்கம் பேச்சை கசக்கச் செய்யலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். காதலில் உள்ளவர்களுக்கு இந்த ஐந்தாவது பாவத்தில் உள்ள கேது ஒரு விசித்திரமான சூழ்நிலையை உருவாக்குகிறார். கேது பிரிவின் கிரகம். இன்னைக்கு உங்கள் துணை உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று உங்களுக்கு தோன்றலாம். நீங்கள் உணர்ச்சி ரீதியாக சற்று தனிமையாக உணரலாம். பூர்வாஷாட நட்சத்திரத்தின் தாக்கத்தால் நீங்கள் உறவுகளில் கொஞ்சம் உடைமை உணர்வுடன் இருக்கலாம். பசசிவ். எனது ஆலோசனை, இன்று உங்கள் துணையை சந்தேகிக்க வேண்டாம். அவர்களிடம் அதிக எதிர்பார்ப்புகளையும் வைக்க வேண்டாம். அவர்களுக்கு சற்று இடம், ஸ்பேஸ் கொடுங்கள். இப்பொழுது நான் ஒரு மிக முக்கியமான பிரிவை பற்றி பேச விரும்புகிறேன். அவர்கள் நமது சமூகம் மற்றும் குடும்பத்தின் முதுகெலும்பாக இருக்கிறார்கள். நம் இல்லத்தரசிகள். பெரும்பாலும் பஞ்சாங்கம் அல்லது ராசி பலன்களில் நாம் வேலை மற்றும் வணிகத்தை பற்றி பேசுகிறோம். ஆனால் வீட்டை நிர்வகிக்கும் பெண்களின் சவால்களை மறந்து விடுகிறோம். ஆனால் வேத ஜோதிடத்துல நான்காம் பாவம் நேரடியாக உங்கள் மகிழ்ச்சி மற்றும் வீட்டின் சுற்றுச்சூழலுடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேஷ ராசி இல்லத்தரசிகளுக்கு இன்றைய நாள் சுய ஆராய்ச்சி, ஆத்ம மந்தன் மற்றும் பொறுமைக்கு உரியது. பாருங்கள், உங்கள் மகிழ்ச்சி ஸ்தானத்தில் தேவகுரு பிரகஸ்பதி அமர்ந்துள்ளார். இது மிகவும் சுப அறிகுறி. ஆனால் அவர் வக்கிர நிலையில் உள்ளார். இதன் பொருள் என்னவென்னா, இன்னு வீட்டில் ஏதேனும் பழைய பிரச்சனை மீண்டும் எழலாம். ஒருவேளை வீட்டை பழுது பார்க்கும் ஏதேனும் நிலுவையில் உள்ள வேலை அல்லது குடும்ப உறுப்பினரின் ஏதேனும் பழைய பிடிவாதம் இன்று மீண்டும் வரலாம். நீங்கள் இன்னைக்கு வீட்டை முழுவதும் ஒழுங்கமைக்க விரும்புகிறீர்கள் என்று உணர்வீர்கள். ஆனால் வேலையின் சுமை அதிகமாக இருப்பதால் உங்களுக்காக நேரம் ஒதுக்க முடியாது. இங்கே நான் உங்களை சற்று எச்சரிக்க வேண்டும். சூரியன் உங்கள் அஷ்டம பாவத்தில் அமர்ந்துள்ளார். அஷ்டம பாவம் மாமியார் வீட்டையும் குறிக்கும். இன்று மாமனார் மாமியார் அல்லது நாத்தனார் மருமகள் இடையே ஒரு சிறிய விஷயத்துல தவறான புரிதல் ஏற்படலாம். இன்னைக்கு சூல யோகம் மற்றும் இந்த பூர்வாஷாடு நட்சத்திரம் இருப்பதால உங்கள் ஒரு சாதாரண பேச்சும் மற்றவருக்கு அம்பு போல குத்தலாம். எனது ஆலோசனை என்னவென்றால், இன்று மாமியார் வீட்டிலிருந்து ஏதேனும் கிண்டல் அல்லது கசப்பான வார்த்தை கூறப்பட்டால் அதை கேட்காமல் விட்டுவிடுங்கள். இன்று விவாதம் செய்வதால் நீங்கள் வெற்றி பெற முடியாது. மாறாக வீட்டின் சூழல் மோசமாகும். மேலும் இன்னைக்கு பத்ரா இருக்கிறது மற்றும் ரிக்தா திதி உள்ளது. நீங்கள் இன்று சமையலறைக்கு ஏதேனும் புதிய பொருட்களை வாங்க நினைத்தால் அல்லது வீட்டில் பெயிண்ட் அடிக்கும் வேலையை தொடங்க விரும்பினால் இன்று நிறுத்துங்கள். இன்று வாங்கப்படும் எலக்ட்ரானிக் பொருட்கள் விரைவில் பழுதடையலாம். சந்திரன் நவம பாவத்தில் இருப்பதால் இன்று உங்கள் மனம் பூஜை வழிபாட்டில் மிகவும் ஈடுபடும். இந்த மதிய நேரத்தில் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் ஒதுக்கி உங்கள் இஷ்ட தெய்வத்தை தியானம் செய்யுங்கள். வீட்டில் உள்ள அனைத்து எதிர்மறைகளும் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றுவதன் மூலம் நீங்கிவிட்டது என்று நீங்கள் உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்னைக்கு மேஷ ராசிக்காரர்கள் ரெட் அலர்ட்ல இருக்க வேண்டும். இதற்கு மூன்று காரணங்கள் உள்ளன.
லக்னாதிபதியின் பலவீனமான நிலை, சூரியன் எட்டாவது பாவத்தில் இருப்பது மற்றும் இன்றைய சூல யோகம். இந்த சேர்க்கை வயிறு, செரிமானம் மற்றும் வெப்பம் தொடர்பான பிரச்சனைகளை தரலாம். அசிடிட்டி, எரிச்சல் அல்லது ஃபுட் பாய்சனிங் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் எட்டாவது பாவம் குடல் மற்றும் பிறப்புறுப்புகளுக்கும் உரியது. எனவே அங்கும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருக்கலாம். சந்திரன் நீர் காரகர் மற்றும் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் இருப்பதால் நீர்த்தேக்கம் அல்லது சளி காய்ச்சலும் தொந்தரவு செய்யலாம். இன்று வெளியிலிருந்து வரும் காரமான உணவை முற்றிலும் தவிர்ப்பதுதான் தீர்வு. லேசான உணவை உண்ணுங்கள் மற்றும் தண்ணீரின் அளவை அதிகரிக்கவும். இறுதியாக நமது எதிர்காலமான மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு வரப்பிரசாதம் என்று கூறலாம். ஏன் மையம்? ஏனெனில் ஐந்தாவது பாவத்தில் கேது மற்றும் ஒன்பதாவது பாவத்தில் சந்திரன். கேது ஆழம் மற்றும் சந்திரன் கற்பனை, ஆராய்ச்சி, பிஎச்டி, கோடிங், கணிதம் அல்லது ஜோதிடம் போன்ற கடினமான பாடங்களை படிக்கும் மாணவர்களுக்கு இன்று அவர்களின் மூளை லேசர் போல தீவிரமாக செயல்படும். கடினமான கருத்துக்கள் கூட உங்களுக்கு எளிதில் புரியும். வெளிநாடு செல்ல விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் இன்று ஆவணங்களை தயாரிப்பதற்கு ஒரு நல்ல நாள். ஆனால் சமர்ப்பிப்ப நாளை செய்யுங்கள். அப்படியானால் நண்பர்களே, இதுதான் இன்றைய கிரக கோச்சாரத்தின் முழு அறிக்கை. இன்றைய முழு இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் ஒரு சூத்திரத்தில் கோர்த்து நான் உங்களுக்கு கொடுத்தால் அது இதுதான். சூழ்நிலைகள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை, ஆனால் உங்கள் எதிர்வினை உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது. இன்றைய நாள் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போன்றது. நீங்கள் அதன் மீது வேகமாக வாகனம் ஓட்டினால் அதிர்ச்சி ஏற்பட்டு இழப்பு ஏற்படும். ஆனால் நீங்கள் வாகனத்தை மெதுவாக்கி கவனத்துடன் அதை கடந்தால் அதற்கு முன்னுள்ள பாதை மிகவும் தெளிவாகவும் அழகாகவும் இருக்கும். இன்றைய மிக முக்கியமான செய்தி என்னவென்னா, மேஷ ராசிக்காரர்களே, இன்னைக்கு உங்களின் மிகப்பெரிய சக்தி உங்கள் மௌனமாகும். சூரியன் எட்டாவது பாவத்தில் இருப்பது உங்களை அவமானப்படுத்தியது போல உணரச் செய்யலாம். பத்ரா உங்களை தூண்டலாம். ஆனால் இன்னைக்கு அமைதியாக இருந்த மனிதன் நவம பாவத்தின் சந்திரனின் ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்டான் என்று நம்புங்கள். இன்று விவாதத்தில் வெற்றி பெறுவது உண்மையில் தோற்றுப்போவதாகவும், மேலும் தோல்வியை ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருப்பது இன்றைய மிகப்பெரிய வெற்றியாகும். இப்பொழுது நான் எப்பவும் சொல்லுவது போல, பிரச்சனை இருந்தால் தீர்வும் உண்டு. வேத ஜோதிடம் உங்களை ஒருபோதும் நம்பிக்கையற்ற நிலையில் விட்டுவிடுவதில்லை. இன்றைய கிரகங்களின் எதிர்மறை விளைவுகளை குறைப்பதற்கும் சுபத்தன்மையை அதிகரிப்பதற்கும் இந்த மூணு தவறாத தீர்வுகளை, உபாயங்களை அவசியம் செய்யுங்கள். இந்த தீர்வுகளை இன்றைய திதி, வாரம் மற்றும் நட்சத்திரத்தை கருத்தில் கொண்டு தேர்ந்தெடுத்துள்ளோம். முதல் தீர்வு, பத்ரா மற்றும் விக்னம் நாசத்துக்கு. இந்த சதுர்த்தி திதி மற்றும் பத்ராவின் நிழல் உள்ளது. பத்ராவின் கோபத்திலிருந்து தப்பிக்க மிக எளிய தீர்வு விக்னஹர்த்தாவின் சரணடைதல் ஆகும். இந்த பகலில் எந்த நேரத்திலும் விநாயக பெருமானுக்கு இருபத்தி ஒன்று அருகம்புல் கொத்துக்களை அர்ப்பணிக்கவும். மேலும் அர்ப்பணிக்கும் போது ஓம் கம் கணபதே நமஹா என்று நூற்று எட்டு முறை ஜபம் செய்யவும். அருகம்புல்லில் குளிர்ச்சி உள்ளது. இது இன்றைய சூல யோகத்தின் வெப்பத்தையும் வெட்டையும் அமைதிப்படுத்தும். இரண்டாவது தீர்வு, சூரியன் மற்றும் சந்திரனின் சமநிலை. இன்று சூரியன் எட்டாவது பாவத்தில் பாதிக்கப்பட்டும் சந்திரன் ஒன்பதாவது பாவத்தில் சுபமாகவும் உள்ளார். சூரியனை அமைதிப்படுத்தவும் சந்திரனுக்கு பலம் கொடுக்கவும் இந்த சிவலிங்கத்தின் மீது தண்ணீரில் கொஞ்சம் பசும்பால் மற்றும் கருப்பு எள்ளு கலந்து அபிஷேகம் செய்யுங்கள். கருப்பு எள்ளு சனி மற்றும் எட்டாவது பாவத்தின் வலியை உறிஞ்சிவிடும். மேலும் பால் சந்திரனின் காரகமாகும். அது சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமானது. இந்த ஒரு தீர்வு இன்றைய அனைத்து தோஷங்களையும் ஈடுகட்டிவிடும். மூன்றாவது தீர்வு, தொழில் பாதுகாப்புக்காக. சனி பன்னிரண்டாவது பாவத்தில் வக்கிரமாக இருப்பதால் இன்று எந்த ஒரு துப்புரவு தொழிலாளிக்கும் அல்லது ஏழை தொழிலாளிக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்த உணவை கொடுங்கள். இதனால் சனீஸ்வரன் மகிழ்ச்சி அடைவார் மற்றும் அலுவலகத்தில் நடக்கும் அரசியலிலிருந்து உங்களை காப்பார். நண்பர்களே, நினைவிலே கொள்ளுங்கள், கிரகங்கள் நமக்கு வழியை காட்டுகின்றன, நாம் தான் நடக்க வேண்டும். இன்றைய நாள் சற்று சவாலானதுதான். ஆனால் இந்த சவால்கள் தான் நம்மை செதுக்கி வைரமாக மாற்றுகின்றன. பயப்பட வேண்டாம், விழிப்புடன் இருங்கள். உங்கள் உள் உள்ளுணர்வை கேளுங்கள். கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள். இன்று நீங்கள் பொறுமையாக இருந்தால் நாளைய சூரிய உதயம் உங்களுக்கு புதிய வெற்றிகளை கொண்டு வரும். இன்றைய இந்த விரிவான பகுப்பாய்வு உங்கள் நாளை சிறப்பாக திட்டமிட உதவும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். எங்களின் இந்த முயற்சி, இந்த ஆழம் மற்றும் இந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு பயன்படுத்தியிருந்தால் உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த வீடியோவை அவசியம் லைக் செய்யுங்கள். உங்களின் ஒரு லைக் நாங்கள் சரியான திசையில் செல்லுகிறோம் என்பதை காட்டுகிறது. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிருங்கள். ஒருவேளை நீங்கள் பகிர்ந்த தகவல் யாருடைய நாளையாவது கெட்டுப் போவதிலிருந்து காப்பாற்றலாம். மேலும் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதன்முறையாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி மணியை ஒலிக்க மறக்காதீர்கள். அதனால் பிரபஞ்சத்தின் இந்த ஞானம் தினமும் முதலில் உங்களை வந்தடையும். உங்கள் கர்மங்களின் மீது நம்பிக்கை வையுங்கள். மற்ற எல்லாவற்றையும் மகாதேவனிடம் விட்டுவிடுங்கள். நாளை மீண்டும் ஒரு புதிய ஆற்றல் மற்றும் புதிய கிரகங்களுடன் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் நாள் மங்களமாக இருக்கட்டும். ஓம் நம் சிவாய. ஹர ஹர மகாதேவ்.